வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சுக்கான வகுப்புகள் வந்து தொடங்கியாச்சு. இதுக்காக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தன்னார்வலர்கள் தேர்வாகிட்டு வராங்க. மதுரை மாவட்டத்தில் இதற்கான கணக்கெடுக்கும் பணி வந்து துவங்கியிருக்கு. அதாவது இந்த புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தில் கற்போரா யாரெல்லாம் இருக்கலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். பதினைந்து வயதிற்கு மேற்பட்ட எழுத படிக்க தெரியாதவர்கள் தான் இந்த புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தில் மாணவர்களாக இருப்பாங்க. அப்படி யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறத கணக்கெடுத்திருக்காங்க. இந்த கணக்கெடுக்கும் பணி மே மாதமே வந்து முடிஞ்சிருச்சு. இது வரைக்கும் மதுரை மாவட்டத்தில் இருபத்தி ஆறாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி மூணு பேர் கற்போரா வந்து கண்டறியப்பட்டிருக்காங்க. இவங்களுக்கான தன்னார்வலர்கள் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தைந்து பேர் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. இவங்க வந்து ஜூலை பதினஞ்சாம் தேதியிலேருந்து வகுப்புகளை வந்து தொடங்கிட்டாங்க. இதே போல் கோவை மாவட்டத்திலையும் கற்போரா கண்டறிஞ்சு அவங்களுக்கு வகுப்புகள் வந்து துவங்கிட்டாங்க. இப்படி தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய மாணவர்களுக்கு தன்னார்வலர்கள் டெய்லி ஒரு மணி நேரம் கிளாஸ் எடுப்பாங்க. அவங்களுக்கு என்னென்னலாம் வந்து கிளாஸ் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிலபஸ் வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. அடிப்படை எழுத்துக்களை எழுத வைக்கிறது, எண்களை வந்து எழுத வைக்கிறது, சின்ன சின்ன வார்த்தைகளை பிழையின்றி பேசவும் எழுதவும் வந்து வைக்கிறது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கையெழுத்து போட வந்து சொல்லிடுறது, பேங்க் சலான் வந்து ஃபில் பண்ண சொல்லி கொடுக்குறது, அடிப்படை கணக்குகள் வந்து சொல்லிக் கொடுக்குறது, அதில் தப்பு விட்டால் எப்படி அதை வந்து திருத்துறது, இந்த மாதிரியெல்லாம் பேசிக்ஸ் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த பாரத எழுத்தறிவு திட்டத்தில் தேர்வான தன்னார்வலருக்கு ஃபஸ்ட்டு வந்து பயிற்சி கொடுத்துட்றாங்க, எப்படி வந்து கிளாஸஸ் வந்து எடுக்கணும்னு. ஒரு வருஷத்துக்கு வந்து இவங்க இரநூறு மணி நேரம் இந்த கிளாஸஸ் வந்து எடுக்க வேண்டியதாக இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் பிப்ரவரி அல்லது மார்ச் மாதத்தில் இவங்களுக்கான தேர்வு வந்து நடக்கும். அதாவது இந்த திட்டத்தில் மாணவர்களாக இருக்கவங்களுக்கு இவங்க அந்த எக்ஸாம் அட்டன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா பாஸ் பண்ணதுக்கான சான்றிதழ் வந்து கொடுத்துருவாங்க. எக்ஸாம்ஸ் வந்து எப்படி நடத்தணும் அப்படிங்கிற பயிற்சியை வந்து தன்னார்வலர் கொடுப்பாங்க. இதில் ஒர்க் பண்ணுறதுக்கு மாதம் மாதம் வந்து எந்த சேலரியும் வந்து கிடையாது. வருஷத்துக்கு ஒரு தடவை ஐநூறுரூபா வந்து கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாம் வந்து நடத்தும் போது மாணவர்கள் எழுதக்கூடிய பேப்பரை திருத்துறதுக்கு தன்னார்வலர்களுக்கு ஒரு சில ரூபாய் வந்து ஊதியமாக வந்து கொடுக்குறாங்க. ஆனால் இந்த திட்டத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கு பெரிய அளவில் எந்த சம்பளமும் கிடையாது, ஊக்கத்தொகையும் கிடையாது. யாருமே படிக்காதவங்க இல்லை அப்படிங்கிற நிலைமை உருவாக்குறதுக்காக திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்காக ஒவ்வொரு வருஷமும் பதினஞ்சு வயசுக்கு மேற்பட்ட எழுத படிக்க தெரியாதவங்களை கணக்கெடுத்து தன்னார்வலர்கள் மூலம் திட்டத்தை வந்து செயல்படுத்துகிறாங்க. ஆனால் எந்த விதமான ஊக்கத்தொகையும் இல்லாமல் தன்னார்வலர்கள் வேலை பார்க்குறாங்க. இந்த திட்டத்தில் நம்ம இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் நிறைய பேர் வந்து சிறப்பாக செயல்பட்டு அவார்டும் வாங்கியிருக்காங்க பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்கிட்ட இருந்து. நீங்களும் திட்டத்தில் சேர்ந்து உங்களோட சேவையை மக்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா சம்மந்தப்பட்ட ஸ்கூல் ஹெச்எம்மை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.